வா, முதுகை உடச்சிட்டாங்க. யாருங்க அவன்? சாமி மசாஜ் பண்ணுறானா பைத்தியம் என்ன பண்ணுறானு?
கழுத்துல போட்டு மிதிக்கிறான்டா.
ஐயோ சாமி, இவர்
யாரா அவன்?
உங்களுக்கு என்ன கூட பரவாயில்ல, என்னை வச்சு சுத்து சுத்து சுத்துறாரு.
எல்லாத்தையும் போட்டு சத்தியமாக நடிச்சு சிரிக்கிறதா இல்லை என்ன பண்ணுறது இல்லை.
வா, மறக்கவே முடியாது.
இன்னும் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறான்னு தெரியல. வேறு மிளகா கொட்டுறானால என்னத்த கொட்டுறானோ தெரியல.
இன்னும் எங்கெங்க கூட்டு போய் காட்டுறாரோ.
பிரசவ வார்டு நடந்து போகிற மாதிரி நடந்து போகிறோம் பாருங்க. என் நிலமை அப்படி பண்ணிட்டானுங்க.
108 வர சொல்லலாமா?
ஐயோ சாமி, கொன்னுட்டானுங்க அவனை போட்டு.
இல்லை 108 வர சொல்லலாமா? கால் பண்ணி.
இப்போ இவன் எங்கெங்க போனான்? மசாஜ் பண்ணுவாங்க கொள்றான். இவன் எங்கே போனான்? வா, ஆமாம் முடியல.
ஓ என்ன எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? வாங்க சீக்கிரமா, எல்லாம் வெயிட்டிங் சார்ஜ் போட்டுருவோம் உங்களுக்கு.
ஐயோ, நீ கொடுத்த மசாஜ் சென்டர் யாருன்னா நீ?
யார் அவன்? பைத்தியமா அவன்?
என்ன சொல்கிறீங்க? ஐயோ அவன் சரியான முரடையா.
பைத்தியம் இல்லை, சைக்கோ.
ஐயோ அவன் சரியான முரடையா. அவன்கிட்ட யாரும் எதுவும் வாய் கொடுத்துடலையே.
ஐயோ, வாய் கொடுக்குறியாக்கா? உடம்பே கொடுத்துட்டு போட்டு என்னென்ன பாடுபடுத்திட்டானா சாமி.
ஐயோ அப்படியா அப்படியா, பார்த்துக்கலாம் ஐயா. வாயா வாயா. இப்போ என்ன சாப்பிட போகலாமா ஐயா?
ஆமாம், ஃபஸ்ட்டு சோறு தின்னு.
ஆ வாங்க இப்போ போகலாம்.
சாப்பாடு ரெடி பண்ணா?
ஆ அதெல்லாம் ரெடி ஆகிட்டுங்கப்பா. ஓ அவன்கிட்ட எதுவும் வாய் கொடுக்கல.
இல்லை இல்லை,
ஓ,
அவனே ஒரு பெரிய முரடம்பா, தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம். ஏ கார் ஓப்பன் பண்ணுப்பா.
ஹலோ,
தொண்டை கொஞ்சம் சரியில்லை, சூப் சாப்பிடணும். தம்பி எல்லாம் ரெடியாப்பா? ஆ சரிப்பா, ஆச்சுப்பா. சாப்பாடு ம் சரிப்பா, ஆச்சுப்பா. இந்தா வந்துனுங்கிறேங்கப்பா. தம்பி கொஞ்சம் சீக்கிரமாக போகிறீங்களாப்பா? என்னப்பா எல்லாம் என்கிட்டே தரேன். நீ ஆஃபீஸில் ஒரு முக்கியமான வேலையை கூப்பிட்டுருக்காங்கப்பா, நம்ம உடனே போய் வரணும்ப்பா.
என்னென்ன சும்மா சும்மா விட்டு போகிற? அப்புறம் நாங்கள் சாப்பாடு என்ன போகிறது?
வா, இப்படியே நேராக லைட்டு போய் லெஃப்ட் எடுத்துன்னு அங்கே சட்டீஸ்வர சண்முகம்னு ஒருத்தர் இருப்பான். அவங்ககிட்ட எல்லாமே பக்கவாக நான் சொல்லி வச்சிட்டேன். நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். எப்படி நம்பினோர் கைவிடப்பட மாட்டார், ஓகேவா?
இப்படி சொல்லி சொல்லி தான் அட ஒவ்வொரு இடத்துல அப்படி தானே விட்டு போயிடுற நீ.
ஆனால் போயிட்டு ஒரு ஒன்று கூட போயிட்டு வரக்கூடாதாப்பா? ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்ப்பா.
போனா போனா
சீக்கிரம் வாண்ணே.
ஆ ஓகே ஓகே, வந்துடுறேன் வந்துடுறேன்.
இந்த ஆள் என்னத்துக்குங்க, நம்மளே கம்முன்னு போய் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். என் நம்பர் கொடுத்தவன் அங்கிள் தானே, நேரில் போய் அவனை காரை விட்டு ஏற்றி தேய் தேய்ன்னு தேய்ப்பான் அவனை.
அவன் தான் ஊருக்கு போயிட்டானே. சரி எடு பேக் எடு போலாம்.
நம்மள வச்சு எல்லாத்தையும் ட்ரையல் படுத்துக்கலாம் பாருங்களேன்.
இறங்கு போலாம்.
இது ஒரு உதவாத கேஸ். இது
என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். வாங்க போலாம்.
ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை.
நான் தான்ப்பா. ஓ, நீங்கள் தானே அது? எவ்வளோ நேரம் போய் வெயிட் பண்ணுறது உங்களுக்கு? சீக்கிரம் வாங்கப்பா. ஆமாம், நம்ம உயிர் எடுக்கிறதுக்கு வரதில்லை ஒன்றும் இல்லை, நேரத்தில் வரதில்லை ஒன்றும் இல்லை, வந்துடுறானுங்க, ஆர்டர் கொடுத்துறானுங்க, மணிக்கணக்காக கழிச்சுட்டு வரானுங்க.
அண்ணனுக்கு எவ்வளோ பேர் மறு பார்த்தீங்களா மூஞ்சில?
ம், தெரியுது தெரியுது. ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம் இரு, பசிக்குது, முடியல.
நல்லா சாப்பிடுங்க தம்பி, மனசு விடாத நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடுப்பா, வளர்ற புள்ள என்னப்பா நிறைய சாப்பிட்றது விட்டு என்ன கம்மி கம்மியாக வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க, நல்லா சாப்பிடுங்க. வளர்ற பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டா தானே.
போதுண்ணா போதுண்ணா.
நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். யாம் இருக்க பயமேன். ஏன் முருகர் சொன்னதை ஏற்றுங்களா? நாங்களும் சொன்ன ஏற்றுக்க மாட்டீங்களா? சாப்பிடுங்க தம்பி, நல்லா மனசோட சாப்பிடுங்க.
சூப்பர் சூப்பர்.
டேய், இவ்வளோ கஷ்டப்பட்டு இவனுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு இவனுங்க மட்டும் நல்லா அமுக்கு அமுக்கு நம்ம ஒரு வார்த்தை என்ன வாங்க சாப்பிடுன்னு கூப்பிட்றாங்கடா.
சொல்லுண்ணா.
கல் நெஞ்சக்காரனுங்க, யாருமே கூப்பிடலடா.
கூப்பிடல உங்களவே.
என்ன ரன்னிங்கில் போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கோபம்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானேங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? இதுல ஆரன் வரையாடா.
தம்பி கோச்சு படாதப்பா, நல்லா அள்ளி சாப்பிடுப்பா.
நல்லா சாப்பிடுங்க.
என்னப்பா என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி என்னமோ லைட்டாக வாங்கி சாப்பிடுங்கிற.
என்ன சாப்பாடு வேணுமா?
வேணா சாப்பாடு வேணும் ஒன்றும் கேட்டு வாங்கி சாப்பிடு. இன்னும் சாப்பாடு இருக்கு நிறையா. என்னப்பா என்னமோ இப்படி கோச்சை போட்டு சாப்பிட்றீங்க?
ஏய் குடிப்பா உனக்கு.
எனக்கெல்லாம் போதுண்ணா.
ஆ சாப்பிடு. என்னப்பா நீ
போடுப்பா, என்ன அது குடி.
போதுண்ணா
ரசம்
பரிமாறதை விட்டுட்டு நல்லா
போதும்.
ரசம் ரசம் இருக்குது, ரசம் வாங்கிக்கிறீங்க.
சாப்பிடுப்பாண்ணா. ஆ ரசம் இருக்கு, மோர் இருக்கு, பீரு கூட வேணா இருக்கு.
ஆ கொஞ்சம்
என்ன நீங்கள் சும்மா சின்ன பிள்ளைத்தனமா?
என்ன சாப்பிட்றீங்களா நீங்களா?
ஆ என்னங்க நீங்கள் சட்டி தோர்த்தன்றவங்கள பார்த்துன்னு நீங்கள் என்னன்னா சும்மா என்னமோ கிள்ளி சாப்பிட்டு கிடக்குறீங்க.
ஆ நாங்களாம் இவ்வளோ சாப்பிடுவோம். ஆ
அள்ளி சாப்பிட்றத விட்டு நல்லா சாப்பிடுங்கன்னா என்னமோ வெக்கப்பட்டு கிடக்குறீங்க. அது பொண்ணாட்டம்.
குரங்கிறது ப்ரோ நுண் பார்க்கலாம் ப்ரோ. குரங்கிறது முடிக்காது.
ஏய் பேச்சு போடுவோம், பேச்சு விடுவேன். உப்பு இல்லை குழம்புல.
இது மீன் அள்ளி இது பண்ணுங்க சோறோட.
டேய் வராங்க. அடா இப்போ கூட ஒரு வார்த்தை சாப்பிடுன்னு சொல்ல மாட்டேன்றாங்களா கல் நெஞ்சக்காரனுங்க.
அது எப்படி சொல்ல, சாப்பாடு ஒரு குண்டா வச்சுன்னுக்குறாங்க, எப்படி சாப்பிடுவாங்க அவங்க?
எப்படி தின்றானுங்க பாரு. என்னமோ சோறு வாழ்நாள் பார்க்காத மாதிரியே தின்றானுங்கடா. இப்படி அள்ளி தின்றானுங்கடா இவனுங்க.
ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஆ ஒரு வார்த்தை சாப்பிடுன்னு சொன்னா நான் குறைஞ்ச போயிருவாங்க.
இங்கே தான் உக்காந்துனுக்குறாங்க நாம்பளும்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு போடுறாங்க.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, நல்லா திருப்தியாக சாப்பிடுங்கன்னு சொன்னோம்ப்பா.
சரி சரி சரி, விடுங்க.
என்ன ஒரே டவுட்டால?
டவுட்டாக தான் இருக்குது, பார்த்துல இரு.
ம்,
சரி, எங்கே போனாலும் நிலைக்கு வந்து தான் ஆகணும்.
பார்த்துல விடுங்க, நம்மளுக்கு ஒரு நேரம் வரும்ல.
ம், நம்ம தானே வந்து ஆகணும்.
ஒகேனக்கல் வந்தோம், சாப்பிட்டாச்சு, குளிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
சூப்பராக
ஆனால் இந்த கைடுன்னு ஒருத்தன் வந்தான், என்னத்துக்கு வந்தான், எதுக்கு வந்தான்னு தண்டத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம்
வரேன்டா வரேன்டா. என்னப்பா நல்லா திருப்பி சாப்பிட்டீங்களா?
எங்கடா போயிருந்த இவ்வளோ நேரம்?
ஒரு வேலையாட்டுட்டா போயிருந்தோம்ப்பா.
சார்?
என்னப்பா சாப்பாடுலாம் ஓகேவா?
திருப்தியான சாப்பாடு, சாப்பாடுல எந்த குறை உரல்லே ஆட்டினீங்களா கை பக்கம்?
கை பக்குவம் அப்படிப்பா. ஆமாப்பா, அந்த காலத்துல இருந்தே நாங்க உரல தான்ப்பா ஆட்டி கொடுத்து பழக்கம்.
சூப்பரா இருந்துச்சு, ஒரு குறையும் இல்லை.
சூப்பரா இருந்துச்சா?
ரசம் சூப்பர்.
சூப்பர் சூப்பர் தம்பி.
நக்கி நக்கி சாப்பிட்டோம் நான் தான்.
என்ன சொல்ற? அப்படியா?
ஆமா,
ஆட இப்போ அடுத்து என்னென்ன
சொல்லி கேட்க பெருமையா இருக்குதுப்பா. அடுத்தது தொங்கு பால் தான்ப்பா. என்ன பண்றீங்க, போறீங்களா?
போலாமா? போலாம்.
போகலாம்.
போறீங்களா?
சரி போ.
வா சண்டையா?
ஆமாப்பா, நம்ம ஃப்ரெண்டு பேட்டும் பபாலுங்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
ஏன் நீங்கள் வரல?
பேட்டு வவாலா?
அப்போ பேமெண்ட் அவங்கள்ட்ட கொடுத்துட்டோங்களா நாங்கள்?
பா ஒகேனக்கல்ல என் கண்ட்ரோலுக்கு இருக்குதுப்பா. நான் ஒரு சொடக்கு போட்டால் வர தண்ணி ரிவர்ஸ் போவோம். என்ன அவங்க இருக்கிறாங்க ஜுச்சிப்பி பசங்க, ஏன் சின்ன பசங்க அவங்க. என்ன பேசி பேசுற நீ?
இப்போ நீங்கள் வரலையா?
இல்லைப்பா, நான் அவங்க சொல்லிட்டுப்பா, அவங்கள பக்காவா பார்த்துக்கோங்க. ஏன்ப்பா நீ ஃபீல் பண்ற? அதுக்கு ரொம்ப கேள்வி கேட்குறீங்க. What is this matter?
ஒவ்வொரு இடத்துக்கும் வர மாட்டேன்றாரு, என்னதான் நடக்குதுன்னு தெரியலங்க.
சரி வா வா, நமக்கு
சரி
நம்ம
தேவை ஆளு.
பார்த்து போயிட்டு
போலாம், நம்ம
பார்த்து
வாங்க, நான் வந்துடுறேன், அவ்வளோதான்.
சுத்தி பார்த்தா போதும்.
வேட்டி போடுறீங்களா ஜெட்டி போடுறீங்களா?
பா 5-10 சம்பாதிக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுதா இது வேற. ஹலோ, டேய் மணி எங்கடா இருக்க? இவனுங்க வேற கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்கடா, சீக்கிரமா வாடா.
பாஸ், எதுக்கு இத்தனை வேஷம்?
டேய், இத்தனை கெட்ட போட்டால் தான்டா இவன் அவ்வளோ கேட்டான் அவன் இவ்வளோ கேட்டான்னு இப்போ அவங்கக்கிட்ட நிறைய காசு வாங்க முடியும்.
பாஸ், உனக்கு அறிவா அறிவா பாஸ், சூப்பர் பாஸ்.
என்ன ப்ரோ, நான் நினைக்கிறதானே நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் அதேதான்.
எனக்கு ரொம்ப டவுட் ஆயிடுச்சு.
அங்கேயே நினைச்சிட்டியா?
எனக்கு அங்கேயே தெரிஞ்சு போச்சு, இது கன்ஃபார்ம் நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
ஒன்றும் கவலைப்படாத, கடைசியாக வச்சு செஞ்சிடலாம்.
விடவே கூடாது. சரிங்களா?
ஐடியா இருக்கு, யோசிச்சுட்டேன் நானும். அவனு மட்டும் யோசிப்பாங்களா?
இவங்களையும் விடக்கூடாது. ஒருத்தன் நம்பர் கொடுத்தான் பார்த்தீங்களா, அவனெல்லாம் குழி தோண்டி அடக்கம்தான், குழி தோண்டி அடக்கம்தான்.
அவனுக்கு இருக்குது, இந்த வீட்டுக்கு போகலாம். மீன் கேட்டான்ல, பாத்துக்கலாம்.
அவனையும் விடக்கூடாது. ஆனால்
ஏன்னாயா அதேதாயா நான் முன்னே கண்டுபிடிச்சிட்டியா நானு?
எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, வா பேசிக்கலாம் வா.
அவங்களே தாயா வாயா போயா வாயா போலாம்.
எடு பேக் எடு. எவனா வேண்டாம் பாட்னு பேட்டே வவ்வாலா மாதிரி பார்த்து சொல்லிடுங்க.
பேட்டு வவாலு.
அதெல்லாம் வந்து
ஏப்பா நீங்க தானே மலான்னு சொன்னாலே
ஓ பேட்டு வவாலு,
வவ்வாலு பேட்டு.
அடையாளமே தெரியலப்பா.
யோ அதான் அவன் சொன்னான் பேட்டு வவ்வால்னு.
அதான் தான்ப்பா நானும் சொல்றேன், வவ்வாலு பேட்டு.
சரி போகலாம்.
ஏப்பா என்னமோ உங்களுக்கு நிலம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீங்க பாட்டுக்கு நீங்க போறீங்க, அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கிறேன்?
ஆ சரி போங்க போங்க எஜமானு, போங்க போங்க.
அந்த மரியாதை இருக்கட்டும். ஏய்
எஜமான் முன்னாடி போகிறார்.
நடப்பா கேக்குறா.
வாப்பா.
ஆடு கிடக்கிற
இந்த பாலத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன், தெரியல உங்களுக்கு?
இது வந்து பார்த்தா இரும்பு பாலம்.
இரும்பு பாலம் பேர் என்ன?
ஆமா, இது கலர் வந்து பச்சை கலரு.
மரப்பாலம்லாம் சொன்னேன் நான். எப்படி இந்த ஃபால்ஸில் எப்படி உருவாச்சு?
ஃபால்ஸில் பார்த்தேன்னா என்ன சொல்கிறது, அது தூரம் வருதா, அதுலேருந்து தான் வரும். நீ ஃபஸ்ட்டு வேடிக்கை பாரு, அப்புறம் சொல்கிறேன்.
ஏய் வராங்க வந்துட்டாங்க.
என்ன
என்னப்பா திருப்தியாப்பா? அவ்வளோதான், இதுக்கு மேலே க்ளோஸு, இதுக்கு மேலே யாரும் போகக்கூடாது.
க்ளோஸா?
ஆமாம், என்னப்பா நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா திருப்தியா? நல்லா வந்து ஜாலியாக சுற்றி பார்த்தீங்களா?
என்னடா முழுசா காட்டவே இல்ல.
அவ்வளோதான், இப்போ இதோட க்ளோஸுப்பா, இனிமேல் ஓப்பன் பண்ண மாட்டாங்க, மறுபடியும் நாளைக்கு தான்.
நாளைக்கு தாம்மா.
ஆமாம், என்னப்பா சரிப்பா, போலாமா?
ஆமா.
ஏங்க அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, நடங்க போகலாம், அவ்வளோதான்.
சரி வாங்கப்பா போலாம்.
ஆ நடங்கப்பா போகலாம், நடங்க நடங்க.
Actually very beauty, very and very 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 it's Hogenakkal yeah, very very ரொம்ப very.
Today is beautiful day.
Actually basically today my lunch was.
தம்பி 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 தம்பி
Hey, who are you man?
Who are you man?
நீ தானப்பா சுற்றி காட்ட சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க.
What?
ஏ
You just leave it man.
Leave it yeah, go.
ஏப்பா ஏப்பா இருப்பா இருப்பா, உங்களை தானப்பா ஒகேனக்கல் பூரா சுற்றி காட்டினா.
Hey, give me a 10 rupees yeah.
ஏ இருப்பா இருப்பா. என்ன ஒரு பொட்டு வச்சு ஒரு கண்ணாடி வச்சுன்னா ஆள் அடையாளம் தெரியாது போயிருமா?
கண்ணா மசாஜ் முனியாண்டி, அப்புறம் யாருங்க தட்டிச்சோறு சண்முகமா?
வாப்பா வா. என்னது பேரு? சதீஷ் சண்முகமா?
அது அப்புறம் காக்காச்சி வவாலு.
வவ்வாலு பேட்டு வவ்வாலு.
வவாலு 3 கெட்ட போட்டாலும் முழுசாக போடுங்கன்னா முட்டா பசங்களா? ஒன்றுமே போட மாட்டேன்றீங்க, ஒன்றுமே போட தெரில.
எவ்வளோ ஃபீஸ் வச்சிருக்கிறப்ப?
இதில் சரி என்னதான் பேமெண்ட்டு சொல்லு உன் கணக்கு.
எவ்வளோ பேமெண்ட்டு?
தம்பி நீங்களே பார்த்து சொல்லுப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்குறோம், எவ்வளோ கெட்ட போட்டு என்னப்பா பொசுக்குன்னு
500 ரூபா தரேன்.
ஏங்க ஒரு 200 300 கொடுத்துட்டு அனுப்பிச்சுடுவோம்.
500 பண்ணுறேன். ஏப்பா ஏ என்ன இருப்பா இருப்பா சொல்கிறது எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கப்பா.
ம்
நீங்களே சொல்லிக்கிறீங்க எவ்வளோ கெட்டப்பு மாறு வேஷம்லாம் போட்டுங்கிற, அதையும் கண்டு வேறு பிடிச்சிங்க. ஏதோ போனால் போகணும் ஒரு 10,000 கொடுத்துருங்க.
ஆமா, என்ன என்ன அது கெட்டப்பு விக்காது?
மீசை ஓட்டணும்னு கூட ஒழுங்காக ஓட்ட தெரில.
யோ, இதான சாகுன்னு என்ன தேய்க்கும் வச்சு மெதிக்கிறியா?
என்னப்பா பண்ணுறது?
என் டிரைவர் போய் படுத்தே படுத்துட்டான், முடியல அவனால.
மன்னிச்சுக்கோங்கப்பா மன்னிச்சுக்கோங்கப்பா, ஏன்னா தப்பு செஞ்சிருந்தா அப்பா குடும்ப கஷ்டத்தில் ஏதோ பண்ணிட்டேன்ப்பா தெரியாமல், ஏதோ ஒரு 10,000 போட்டு கொடுத்தீங்கன்னா
சரி, அது அங்கிள்ன்ற உனக்கு கமிஷனா?
என்னங்க 10,000 கேட்குறேன்?
10,000மா?
ஏதோ நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் ஒரு 3000
1000 ரூபா கொடுப்பா.
தம்பி தம்பி தம்பி
கொடுத்துட்டு இந்த முட்டா பசங்களை துரத்தி விடுங்க. போடா சார்,
3000 தான், 3000 தான் முடியும்.
அவனுக்கு ஜிபே பண்ணி விடுங்க.
தம்பி சொன்னா கேளுங்க தம்பி, தம்பி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்க தம்பி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
எக்ஸ்ட்ரா உன்னை போலீஸில் போட்டு விட்றேன், போடா அப்படிக்கா.
ஓகேவா?
எங்கடா டே வெறும் 3000 கொடுத்துட்டு போயிட்டாங்க.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாடா, விக்குக்கும் மீசிக்கே 1000 ரூபாய் போயிடுச்சு.
ஆமாம்
என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியாது, நானே முழிச்சுன்னு கிடக்குறோம்.
சரி, எனக்கு அப்போனா 2000 ரூபா கொடுத்துருங்க.
டேய் என்னடா விக்குக்கு மீசிக்கு 1000 ரூபாய் போயிடுச்சா, 2000 ரூபாய் உனக்கு கொடுத்துட்டு அப்போ நான் என்னடா பண்ணுறது?
சரி பஸ் 1900 ரூபா கொடுத்துருங்க.
டேய் கொஞ்சம் பார்த்து சொல்கிறா.
சார் 1500 கொடுத்துருங்க.
1500?
ஆ.
ஆ சார் ஓகேடா.
என்ன பாஸ் இவரு அசால்ட்டை விட்டுக்கிறீங்க?
டேய் நான் யாருன்னு இவங்களுக்கு தெரில, அதனால தான் சின்ன பசங்க ஏதாவது பொழைச்சி போட்டுன்னு விட்டுனுக்குறான். சும்மா சாதாரணமாக இல்லை நான்.
ஆ.
ஆ ஏய் 1500 வாங்குறதுக்கு வருவில்ல, பேசிக்கிடுவா.
Boss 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 boss. செல்லக்குட்டி புஜ்ஜு குட்டி ஜாங்கிரி கட்டிங் போடுறேன்.
அது வா வாங்கிக்கொள்ளுவா, வா போகலாம்.
ஜிகு ஜிகு ஜிகு.